ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் ரெண்டு வசனம் ஒன்பது. தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம்பண்ணினவைகளைக் கண் காணவுமில்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. தேவனிடத்திலிருந்து சில நன்மைகளுக்காக காத்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு கர்த்தர் தருகிற வார்த்தை. இந்த காத்திருப்பின் காலம் ரொம்ப கடினமான காலம்தான். என்ன நடக்க போகுது? உண்மையிலே ஏசப்பா என் கூட இருக்கிறாங்களா? எனக்கு நன்மை செய்வாங்களா? என் வாழ்க்கையில இந்த நன்மை கிடைக்குமா? நான் காத்திருக்கிறது கண்டிப்பா வேர்த் ஆகுமா? இப்படி அநேக கேள்விகள் உங்களுக்குள்ள எழும்பலாம். அஸ் அ மதரா என் குழந்தை ஆசைப்பட்டு ஒன்று கேட்டான் அப்படின்னா அது அவனுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறப்போ கண்டிப்பா அதை நிறைவேற்ற நான் பிரயாசப்படுவேன். அவன் ஆசைப்பட்டுட்டான், அவனுக்கு இது தேவைப்படுது அப்படின்னு எனக்கு தெரியும் போது கண்டிப்பா நான் அதுல ஒரு முயற்சி எடுத்து அதை அவனுக்கு கொடுக்க தான் செய்வேன். அந்த நன்மையை நான் அவனுக்கு கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதை பெறுகிற அவனும் சந்தோஷப்படுவான். அந்த சந்தோஷத்தை பார்த்து நானும் சந்தோஷப்படுவேன். பொல்லாதவர்களாகிய நாமளே நம்ம பிள்ளைகளுக்கு இப்படியெல்லாம் செய்யும்போது பரலோக தகப்பன் நமக்கு தேவையானதை நமக்கு வேண்டிய டைம்ல தராம இருப்பாரா? நம்மளுடைய தேவையை நன்கு அறிந்தவர். நமக்கானதை அவர் ஆயத்தம் பண்ணி கொண்டுதான் இருக்கிறார். நம்ம கண்கள் அதை பார்க்கல, அவ்வளவுதான். முடிவு மகிமையாதான் இருக்கும். அதை நீங்க பெற்றுக்கொள்ளும் போது நீங்க நினைத்ததை காட்டிலும் நீங்க சில ஆசீர்வாதங்களை பார்த்து இந்த மாதிரி எனக்கு நடந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க பாக்குறீங்கல்ல, சிலவைகளை நீங்க கேள்விப்படுறீங்க, என் வாழ்க்கையில இதெல்லாம் நடந்துச்சுப்பா அப்படின்னு. அதே மாதிரி எனக்கும் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, உங்க இருதயத்துல தோன்றினவைகளை பார்க்கிலும் ஆசிர்வாதமாக இருக்கும். உங்க கண்கள் காணாதவைகள், நீங்க கேள்விப்படாதவைகள், உங்க இருதயத்துல தோன்றாதவைகள் ஒரு புது காரியத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். நன்மை கிடைத்த அப்புறம் ஏசப்பாவை thank பண்றதை காட்டிலும் ஏசப்பா என் வாழ்க்கையில நீங்க செய்ய போகிற நன்மைக்காக உங்களுக்கு நன்றின்னு சொல்லுங்க. நீங்க எதுக்காக காத்து கொண்டிருக்கிறீங்களோ, வேலைக்காக, திருமணத்திற்காக, குழந்தைக்காக, எதுக்காக நீங்க காத்து கொண்டிருந்தாலும் சரி, இதை நீங்க எனக்கு தருகிறதற்காக ஸ்தோத்திரம், தந்ததற்காக ஸ்தோத்திரம், நான் இருக்க நல்ல ஒரு வீடை எனக்கு நீங்க தந்ததற்காக ஸ்தோத்திரம், சீக்கிரமா நான் அதுல குடியேற போறேன். விசுவாச கண்களால அதை பார்க்க ஆரம்பிங்க, அதை அறிக்கையிட ஆரம்பிங்க. உங்களுக்கான டைம்ல நீங்க பார்க்காத, கேள்விப்படாத, இருதயத்துல கூட தோன்றாதவைகளை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். அதை ஏற்ற நேரத்துல உங்களிடத்துல வந்து சேர் பண்ணுவார். அவங்களுக்கெல்லாம் டக்கு டக்குன்னு நடந்துருச்சே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ டிலே, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன்?
யாருக்குமே நடக்காதது, யாருடைய வாழ்க்கையிலையும் பார்க்காதது நீங்க பார்க்க போறீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப விசேஷமானவர்கள், நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்,
நீங்க ரொம்ப ஸ்பெஷல்ங்க.
உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிற காரியங்கள் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏசப்பா உங்க கூட பேசுறாங்கன்னா சீக்கிரத்துல அதெல்லாம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். எதிர்பார்ப்போட இருக்கணும். ஆனா எதிர்பார்க்கிறது நடக்கல அப்படின்னா சோர்ந்து போயிடக்கூடாது. அப்படிப்பட்ட சோர்வுகள் வரதான் செய்யும். ஆனா அந்த சோர்வு வரும் பொழுதே வசனத்தை சொல்லி அறிக்கையிடுங்களேன். என் அப்பா எனக்காக செய்வாங்க, என் கண்கள் காணாதது, என் காதுகள் கேட்காதது, என் இருதயத்துல கூட தோன்றாதவைகளை என் அப்பா எனக்கு செய்வாங்க. நான் என் அப்பாவுக்காக காத்திருப்பேன். என் காத்திருப்பு வீணாகாது. என் அப்பா என்னை ஏமாத்த மாட்டாங்க. நம்ப வச்சு கழுத்த இருக்கிறவர்கள் மனிதர்கள், ஆனா என் நம்பிக்கையை கனம் பண்ணுகிறவர் என் அப்பா. ஏசப்பா எனக்காக செய்வாங்கன்னு அந்த சோர்வின் நேரத்திலையும் சொல்லி பாருங்களேன். ஏசப்பா உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. I am proud of யூன்னு சொல்லுவாங்க. இதை விட என்னங்க நமக்கு வேணும்? நீங்க நடக்கிற இந்த பாதையில ஸ்தோத்திரம் மட்டும் சொல்லுங்க. எல்லாவற்றுக்காகவும் ஸ்தோத்திரம் ஏசப்பா, thank you ஏசப்பா, இது வரைக்கும் எனக்கு நீங்க செய்தது ரொம்ப அதிகம்னு சொல்லுங்க. கொஞ்சம் நம்ம திரும்பி பார்த்தானா நம்ம வாழ்க்கையில அவர் செய்தது ரொம்ப ரொம்ப அதிகங்க. நம்ம வாழ்க்கையில நடந்த சில காரியங்கள் நிமித்தம் இன்னைக்கு நம்ம இப்படி இருக்கிறோங்கிறதே ரொம்ப பெருசு. அதற்காக நன்றி சொல்லலாம். இன்னைக்கு கர்த்தர் தந்த இந்த வாழ்விற்காக நன்றி சொல்லிட்டே இருக்கலாம். நமக்கானதை நமக்கான டைம்ல தந்து இன்னும் நம்மளை மகிழ பண்ணுவார், கனப்படுத்துவார். மகிமையானவைகள் it's on the way. Amen. Have a blessed day. God bless you.
எனக்காக ஆயத்தம் பண்ணினதை என் கண்ணால் காண செய்வீர். நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. எனக்காக யாவையும் செய்யும் தேவனே. உம் வேளைக்காக காத்திருக்க பொறுமையை எனக்கு தந்தருளும்.